மாணவர்களே, நாங்கள் இன்று உலகப்படத்தில் நீரிணைகள் கால்வாய்கள் குறிப்பது பற்றி பார்ப்போம். அதாவது நீங்கள் யோசிக்கலாம், நீரிணையும் கால்வாயும் ஒன்றுதானே என்று, அல்லது தொடுகடல் என்றாலும் தொடுகடல் என்றும் அதனை சொல்வார்கள். ஆனால் இந்த இரண்டுக்கும் இடையில் வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது நீரிணை என்று பார்த்தீர்கள் என்றால் இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை ஒரு நிலப்பகுதியினூடாக இணைக்கும் ஒரு ஒடுக்கமான பரப்பு தான் இந்த நீரிணை என்று சொல்லலாம். அதாவது இப்போது பார்த்தீர்களானால், நான் உதாரணமாக ஒரு நீரிணை சொல்வதாக இருந்தால், இப்போ பாக்கு நீரிணை என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த நீ நீர்ப்பகுதியையும் இந்த நீர்ப்பகுதியையும் பிரிக்கும் ஒரு ஒடுக்கமான பகுதியாக அது காணப்படும். இதில் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஜிப்ரோல்டர் நீரிணையை பார்த்தீர்கள் என்றால் இந்த மத்திய தரைக்கடலையும் அத்லாந்திக் சமுத்திரத்தையும் இணைக்கும் ஒரு ஒடுங்கிய பகுதியாக காணப்படுகிறது. ஒடுங்கிய நீர்ப்பரப்பாக காணப்படுமாயிருந்தால் அது நீரிணை. இது இயற்கையாகவே உருவாக்கப்பட்டிருக்கும். அதாவது இப்படி காணப்படும் இடத்துல வந்து அந்த நீரிணையில பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரே திசையில ஓடாது. அந்த நீர் வந்து அங்க காணப்படுகிற நீர் ஒரே திசையில ஓடாது. அந்த ஆழத்தை பொறுத்து தான் அது செல்லும் திசை தீர்மானிக்கப்படும். அதே நேரம் கால்வாய் என்று பார்த்தீர்கள் என்றால் அது பரந்த பகுதியாக காணப்படும். உதாரணமாக இந்த மொசாம்பிக் கால்வாயை பார்த்தீர்கள் என்றால் இந்த ஜிப்ரோடல் நீரிணையோட ஒப்படைக்க இந்த மொசாம்பிக் கால்வாயின் பகுதியின் அளவு வந்து பரந்ததாக காணப்படுகிறது. அதாவது ரெண்டு பெரிய நீர்ப்பரப்புகளையா இருக்கலாம் அல்லது நிலப்பரப்புகளையா இருக்கலாம். அந்த இணைக்கும் பரந்த பகுதி, பரந்த பகுதி தான், பரந்த பகுதியாக சொல்லலாம், நாங்கள் கால்வாய் என்று சொல்லலாம். இது இயற்கையாகவும் உருவாக்கப்பட்டிருக்கலாம் அல்லது மனிதனாலேயும் உருவாக்கப்பட்டிருக்கலாம். இதுல பார்த்தீர்கள் என்றால் சுயஸ் கால்வாய் மனிதனால் உருவாக்கப்பட்டது, பனாமா கால்வாய் உருவாக்கப்பட்டது. அப்ப மேன்மேடாகவும் இருக்கலாம் அல்லது நேச்சுரலியாகவும் அது இருக்கலாம். ஆகவே நாங்கள் இன்று உங்களுக்கு நீரிணை கால்வாய்களை பற்றி குறித்து காட்டுகிறேன். நீங்களும் குறித்து பயன்பெறுங்கள் மாணவர்களே. முதலாவது பீரிங் நீரிணை. இந்த பீரிங் நீரிணை எங்கே இருக்குன்னு பார்த்தீர்கள் என்றால், நாங்கள் நீரிணை என்று குறிப்பிடும் போது நீரிணையாக இருக்கலாம், தொடுகடலாக இருக்கலாம், கால்வாயாக இருக்கலாம். நீல நிற முறிகோட்டால் தான் அதை காட்ட வேண்டும். இந்த அலாஸ்காவுக்கும் சைபீரியாவுக்கும் இடையில் காணப்படுற நீர், அலாஸ்காவையும் சைபீரியாவையும் போன்ற நிலத்திணிவுகளை பிரிப்பதாக இந்த நீரிணை காணப்படுது. இந்த நீரிணை ஒடுக்கமானதாக காணப்படுது. இது பீரிங் நீரிணை ஆகும்.
அடுத்து டேவிஸ் நீரிணை. இந்த டேவிஸ் நீரிணை கிரீன்லாந்தையும் இந்த கனடாவையும் பிரிக்கிற எல்லையாக காணப்படுகிறது டேவிஸ் நீரிணை. அடுத்து ஹட்சன் நீரிணை. இந்த ஹட்சன் குடாவுக்கும் இந்த மேலே உள்ள தீவுக்கும் இடையிலே காணப்படுறது தான் இந்த இந்த பவின் தீவுக்கும் இடையில. இது பவின் தீவு. இந்த பவின் தீவுக்கும் ஹட்சன் குடாவுக்கும் இடையிலே கனடாவுக்கும் இடையிலே காணப்படுற இந்த நீரிணை ஹட்சன் நீரிணை ஆகும். அடுத்து டென்மார்க் நீரிணை. இந்த டென்மார்க் நீரிணை எங்க காணப்படுகிறது என்று பார்த்தீர்கள் என்றால் கிரீன்லாந்துக்கும் ஐஸ்லாந்துக்கும் இடையில காணப்படுறது. இதுதான் டென்மார்க் நீரிணையாக காணப்படுகிறது. அடுத்தது புளோரிடா நீரிணை. புளோரிடா நீரிணை இந்த கரீபியன் தீவுக்கும் மேலே புளோ புளோரிடா மாநிலத்துக்கும் இடையிலே காணப்படுறது புளோரிடா நீரிணை. அடுத்தது யுகட்டான் நீரிணை. யுகட்டான் நீரிணை இந்த யுகட்டான் தீபகற்பத்துக்கு அருகிலே காணப்படுகிறது. இந்த கரீபியன் தீவுக்கும் யுகட்டான் நீரிணைக்கும் இடையிலே காணப்படுவது, யுகட்டான் தீபகற்பத்துக்கும் இடையிலே காணப்படுவது யுகட்டான் கால்வாய். அடுத்தது பனாமா கால்வாய். பனாமா கால்வாய் தென் அமெரிக்கா மத்திய அமெரிக்காவுக்கும் இடையிலே காணப்படுறது பனாமா கால்வாய். அடுத்தது மகலன் நீரிணை. மகலன் நீரிணை வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த அத்லாந்திக் சமுத்திரத்தையும் பசிபிக் சமுத்திரத்தையும் இணைக்கும் பகுதியாக நீரிணையாக காணப்படுகிறது. இது மகலன் நீரிணையா நீரிணை. அடுத்தது வடகால்வாய். இந்த வடகால்வாய் எங்கு காணப்படுகிறதுன்னா நாங்கள் ஐரிஸ் கடல் என்று பார்த்தோம். அந்த ஐரிஸ் கடலு கடல் அருகாமையில் தான் இந்த வடகால்வாய் காணப்படுகிறது. அது இந்த அயர்லாந்தையும் இங்கிலாந்தையும் பிரிக்கின்ற பகுதியில காணப்படுகிறது இந்த பகுதி வடகால்வாய். அடுத்தது சென்ட் ஜோர்ஜ் கால்வாய். அது இந்த கீழ்ப்பகுதியினூடாக இருக்கின்றது. அயர்லாந்து கீழ்ப்பகுதியும் இது மேல் பகுதி வடகால்வாய். நீங்கள் சூம் பண்ணி அந்த வடிவை பார்க்கலாம். வீடியோவில் நீங்கள் சூம் பண்ணி பாருங்கள், அது வடிவாக உங்களுக்கு தெரியும். இதில் வடகால்வாய் மேல் பகுதியில பிரிக்கின்றது, இது இப்படி பிரிக்கின்றது. சென்ட் ஜோர்ஜ் கால்வாய் இந்த அயர்லாந்தையும் இங்கிலாந்தையும் பிரிக்கிறது பிரிக்கிற அந்த எல்லை பகுதியில காணப்படுகிறது. அடுத்தது ஆங்கில கால்வாய். ஆங்கில கால்வாய் பிரித்தானியாவுக்கு கீழே பிரான்சுக்கும் கீழே இடையிலே காணப்படுகிறது ஆங்கில கால்வாய்.
அடுத்தது கீழ்கால்வாய் என்று சொல்லப்படுகின்ற டோவர் நீரிணை. அதை டோவர் நீரிணைன்னு சொல்லலாம். இதுதான் அந்த டோவர் நீரிணை, பிரித்தானியாவுக்கு கீழே காணப்படுகின்றது. இஞ்சாலி கரையால் அதை நாங்கள் குறிக்க வேண்டும். அதை முறிகோட்டால் நீங்கள் காட்டிக்கொள்ளுங்கள். அடுத்து ஜிப்ரோல்டர் நீரிணை, அது இந்த ஐபீரிய குடாநாட்டிலும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலே காணப்படுகிறது. அத்லாந்திக் சமுத்திரத்தையும் மத்திய தரை கடலையும் இணைக்கிற எல்லையாக அது காணப்படுகிறது. அந்த அடையாளம் அதுதான், நீங்கள் தெரிந்து வைத்திருங்கள். அடுத்தது சுயஸ் கால்வாய், அது இந்த செங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைப்பதாக காணப்படுவது சுயஸ் கால்வாய். அடுத்து மொசாம்பிக் கால்வாய், ஆப்பிரிக்காவையும் மடகஸ்காரையும் இடையிலே காணப்படுகின்ற இந்த கால்வாய் மொசாம்பிக் கால்வாய். அடுத்து பாக்கு நீரிணை உங்களுக்கு தெ-, முதலே தெரிந்திருக்கும். பாக்கு நீரிணை இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் நீரிணை தான் பாக்கு நீரிணை. அடுத்து மலாக்கா நீரிணை. மலாக்கா நீரிணை இந்த மலேசியாவுக்கு கீழே சுமாத்ரா தீவுக்கும் இடையிலே காணப்படுகின்ற இந்த நீரிணை மலாக்கா நீரிணை. அடுத்த தாய்வானுக்கும் சீனாவுக்கும் இடையிலே காணப்படுவது தாய்வான் நீரிணை. அடுத்து பாஸ் நீரிணை. இந்த பாஸ் நீரிணை ஆஸ்திரேலியாவுக்கும் தஸ்மேனியாவுக்கும் இடையிலே காணப்படுகிறது. இது இந்து சமுத்திரத்தையும் பசிபிக் சமுத்திரத்தையும் இணைப்பதாக காணப்படுகிறது. பரந்த நீர்ப்பகுதியை இணைப்பதாக காணப்படுகிறது இது. அடுத்தது குக் நீரிணை. நியூசிலாந்து நியூசிலாந்திலே இரு தீவுகளுக்கு இடையிலே இந்த குக் நீரிணை காணப்படுகின்றது. இவ்வாறு மாணவர்களே, உங்களுக்கு உயர்தர பரீட்சைக்கு நீங்கள் ஒரு நீரிணை உங்களுக்கு வரலாம். அப்ப நான் பிரதானமான நீரிணைகளை உங்களுக்கு தந்துள்ளேன். அந்த நீரிணைகளை நீங்கள் பார்த்து அதை உலகப்படம் ஒன்று குறித்து மிகவும் பயனடையுங்கள். நன்றி மாணவர்களே.